வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இது ஒரு கவலை தோய்ந்த மனித பேரவலம் மிக்க இந்த நூற்றாண்டினுடைய பதிவாக அமையப் போகின்றது. ஆமாம், தாய்லாந்திலே இப்பொழுது வரை பெய்து வருகின்ற கனமழை காரணமாக அங்கே ஃப்ளோடிங் கிரைசிஸ் ஏற்பட்டிருக்கிறது. பல உயிர்கள் பறி போயிருக்கிறது இந்த வெள்ள இடர் நிலைமையிலே. அதாவது ஃப்ளோடிங் கிரைசிஸ் என அறிமுகப்படுத்தப்பட்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. தாய்லாந்தினுடைய இராணுவம் அதனுடைய அத்தனை கொன்றோலையும் இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறது. பதினெட்டு பதிமூன்று தொடக்கம் பதினெட்டு பேர் வரை இதுவரை இந்த வெள்ளத்தினால் கொல்லப்பட்டதாக, இறந்து போனதாக செய்திகள் தெரிவிக்கப்படுகின்ற இந்த துர்ப்பாக்கிய நிலையிலே பல நூற்றுக்கணக்கானவர்கள் வெள்ளத்தினால் அடிபட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு உலகத்தின் பெயர் போன சுற்றுலா மையமான தாய்லாந்தினுடைய ஒரு அவல காட்சியினை, இந்த வெள்ள காட்சியினை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது எல்லா தெருவுமே, எல்லா நவீனமயமான தெருவுமே வெள்ளங்களினால் மூடப்பட்டு ஆறு அடி ஆறு அங்குலம் ஒரு மனிதனை தாக்கக்கூடிய வெள்ளத்தினால் அத்தனை நகரங்களும் அத்தனை மாகாணங்களும் மிதந்து கொண்டிருப்பதை, இந்த கோரக் காட்சியை, அவல காட்சியை, வெள்ள இடர்பாட்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் வெளியேற முடியாமல், இந்த இயற்கையினுடைய அனர்த்தத்தை எதிர்வு கூறாமல் வீட்டிலே இருந்து நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்று எண்ணியவர்கள் இப்பொழுது கூரைக்கு மேல் தான் ஏறி நிற்கிறார்கள். இவர்களை மீட்பதற்கு அபாய சமிஞ்சைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது தாய்லாந்தினுடைய அத்தனை நடவடிக்கையும் இடர்காலம் பிரகடனப்படுத்தப்பட்டு இராணுவம் முழுவதுமாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது. முப்படையும் தயார் நிலையிலே இப்பொழுது மீட்பு நடவடிக்கைக்காக களமிறங்கியிருக்கிறது. நேவியினுடைய வள்ளங்கள், நேவியினுடைய சிறு படகுகள் உட்பட மீட்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. பாருங்கள், தரையிலால் நடந்து தப்பிக்க போக முடியாதவர்கள் எப்படி கரண்ட் வயர்களை பிடித்து கொண்டு அங்காலே போகிறார்கள். இது அருந்தால் அதோ கதிதான். ஒரு ஆளை மூடக்கூடிய வெள்ளம், அந்த வெள்ளத்திலே விழுந்தால் அடித்து கொண்டு அங்கால் போய்விடுவார்கள். அப்படியான ஒரு நிலைமைதான் நகரமுமே வெள்ள காடாகவும் அதிக வேகத்தில் வெள்ளம் அப்படியே அல் அடித்து அள்ளி கொண்டு போகின்ற காட்சிகளை பார்க்கிறீர்கள்.
முழு
ஆறு அடி ஆறு அங்குலம் தொடக்கம் அத்தனை வீதிகளையும் நிரப்பி வழிந்தோடக்கூடிய வெள்ளமாக மாறியிருக்கிறது. அத்தனை பெருந்தெருக்களும் அத்தனை சுற்றுலா மையங்களுடைய பெருந்தெருக்களும் இப்பொழுது ஒரு ஆறு போல் காட்சியளிக்கிறது. பாருங்கள், எப்படி ஒரு மீன் ரெஜிபோம் பெட்டியை வைத்துக்கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை காபாந்து பண்ணி கொண்டு இந்த குடும்பங்கள் கரையேற வித இருக்கிறார்கள், கரையேற முயற்சிக்கிறார்கள். கடைகளை பாருங்கள், கார்களை பாருங்கள், கடையினுடைய முழுவதுமே மூழ்கிவிட்டது. மீட்பு படை சின்ன சின்ன பலூன் படகுகள் மூலம், காற்றடிக்கப்பட்ட படகுகள் மூலம் மீட்டு கொண்டு வருகிறார்கள். கடை தெருக்கள், கட்டிடங்கள் அனைத்துமே, வீடு குடிமனைகள் அனைத்துமே நீரிலே மூழ்கிவிட்டன. அத்தன் இராணுவத்தினர் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு சின்ன சின்ன சிறுசுகளை உடனடியாக தாய்மார்கள், பெண்களை வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை காப்பாற்றி தங்குமிடங்களிலே சேர்த்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டரிலே முப்படைகளும் வந்து, அதாவது வான்படை ஹெலிகாப்டரிலே மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. கூரைகளிலே சிக்கி தவிப்பவர்கள், கட்டடத்தின் உச்சியிலே நிற்பவர்கள், வயர் மின் வயர்களிலே இரண்ட கரண்ட் கட்டாகிவிட்டது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பட்டுவிட்டது. பதினாறு மின்சார நிலையங்களுக்கு மேலாக துண்டிக்கப்பட்டு விட்டது. இருளிலே மூழ்கி இருக்கிறது இந்த நகரங்கள். தாய்லாந்துடைய ஹை ரைட் நகரம் வந்து முன்னூற்றி முப்பது மில்லி மீட்டர் என்றுமில்லாத வாரம் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அதிக மழை வீழ்ச்சியை பெற்றிருக்கிறது. இது முந்நூறு வருடங்களுக்கு பிறகு நடைபெற்ற ஒரு மழை வீழ்ச்சியும் இடர்நிலைமையும் என தாய்லாந்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இடர்நிலையிலே ஆங்காங்கே தப்பித்தவர்களை காப்பாற்றுவதற்கு முப்படை ஹெலிகாப்டரிலே வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். வீட்டு மேன்மாடிகள், வீட்டு கூரைகளிலே தங்கியிருந்து ஒலி எழுப்பவர்களை, தகர மேல் கொட்டகைகள் மேலே வந்து ஒலி எழுப்பவர்களை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பலர் தகர கொட்டகைகள், மண் வீடுகள் இடிந்து விழுந்து வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்ற பரிதாப நிலையையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கலியுகத்திலே இப்படியும் ஒரு இடர் நிலைமை தாய்லாந்து, அதுவும் சுற்றுலாவுக்கு பிரசித்தி வாய்ந்த ஒரு நகரம், அனைவருமே சென்று பார்த்து ரசித்த ஒரு நகரம் இப்பொழுது ஒரு அவல குரல் எழுப்பிய நகரமாக மாறியிருப்பது உலகத்திலே அனைத்து ஊடகங்களிலும் இப்பொழுது பேசுபொருளாகவும் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அந்த நாட்டு மக்களின் அவல குரல் பாருங்கள். இது காற்றாட்டு வெள்ளம் போல், இது ஆறு அல்ல, நகரம் கிராமங்களுக்கு மத்தியிலே எப்படி தங்கள் உயிர்களை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேவி படையினர் களத்திலே நிற்கிறார்கள், கயிறுகளை கட்டி மீட்பு குழுவினர் சிறுவர்கள் பெண்களை முதலாவதாக காப்பாற்றி பெரியவர்களை காப்பாற்றி ஒப்பேற்றுகின்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தாய்லாந்துடைய பெரும் மாநிலங்கள் வெள்ளங்களிலே மூழ்கிவிட்டன. சிறுவர்கள், காப்பாற்றப்பட்ட சிறுவர்கள் அங்கே இருந்து ஏக்க குரலோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பெற்றோர்கள் அம்மாக்கள் வருவார்களா என்று அந்தளவு அவல நிலை பொருந்தியதான காட்சிகளாக அமைகின்றன. அத்தனை நவீன கட்டடங்கள் உட்பட அனைத்துமே, கார் உட்பட பெறுமதியான வாகனங்கள் உட்பட நூறு தொழிற்சாலைகள் வெள்ளத்திலே மூழ்கிவிட்டன. பதினாறு மின் நிலைய உற்பத்தி நிலையங்கள் மூழ்கிவிட்டன. நாய்கள், வளர்ப்பு பிராணிகள் அனைத்துமே கைவிட்டவாறு ஏக்க குரலாய் பார்த்து கொண்டிருக்கின்றன. வாகனங்கள், பெறுமதி வாய்ந்த கோடிக்கணக்கான வாகனங்கள், கோடிக்கணக்கான சொத்துக்கள் இயற்கையால் சூறையாடி சூறையாடப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இயற்கை சீற்றம் கொண்டால் அதற்கு எல்லை ஏது என்ற மாதிரித்தான் பாருங்கள். நாய்கள் எல்லாம் கூரையிலே ஏறி தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக எப்படி நிற்கின்ற அவல நிலைமையை பார்க்கிறீர்கள். வெள்ளம் காட்டாறு என்று சொல்ல முடியாது, ஒரு இயற்கை கொப்பளித்த நிலையமாக ஐடி நிலையங்கள், மேல் மேல் குடியிருப்புகள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள் என அனைத்தையுமே சூறையாடி கொண்டு போகுது. ஆனால் இந்த கால்நடைகள் தான் பாவங்கள். மனித உயிர்கள் பதிமூன்று பேருக்கு மேலே மேலே போயிருக்கிறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள நவீன அதி அதிவேக நெடுஞ்சாலை நிலைமையை பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படி அத்தனை இடங்களுமே வெள்ளத்தினால் நிரம்பி இருக்கிறது. பார்க்கவே உண்மையாகவே சகிக்கவில்லை. இப்பொழுது என்ன கவலை தோய்ந்த விடயம் என்றால், முன்னூற்றி முப்பது தாய்லாந்தில் வந்து ஏற்பட்ட வெள்ளம், ஹைராட் என்ற அந்த நகரத்தில் ஏற்பட்ட வெள்ளம் முன்னூற்றி முப்பது மில்லிமீட்டர் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்குது. ஆனால் நவம்பர் இருபத்தாறு தொடக்கம் இருபத்தொன்பது யாழ்ப்பாணம் தொடக்கம் வடக்கு கிழக்கிலே பெய்ய போகின்ற மழை நானூறு தொடக்கம் ஐநூறு மில்லி மீட்டராக இருக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மழையானது தாய்லாந்தை விட அதிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று கணிக்கிறார்கள், கணிக்கின்றோம். அது ஏற்படுத்தக்கூடும் அல்லது ஏற்படுத்தப்படாமல் இயற்கையாக நகர்ந்து போகக்கூடும். ஆகவே மக்களே உஷாராக இருங்கள். எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்களும் இப்படி பாதிப்புக்குள்ளாகி, இறப்புக்குள்ளாகி, காணாமல் போதலுக்குள்ளாகி, இடம்பெயர்வுக்குள்ளாகி அபல நிலையை சந்திக்கக்கூடாது இயற்கையால் என்று நாங்கள் பிரார்த்திப்போமாக. தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் அனைவருமே இதிலே காப்பாற்றப்பட வேண்டும். பாருங்கள், பெருந்தெருக்கள், மேம்பாலங்களிலே கார்களை விட்டபடி கார்கள் வந்து மூழ்கியபடி எப்படி அவல குரலை எழுப்பியவாறு இப்பொழுது உதவிக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இயற்கை நினைத்தால் எதையும் சாதிக்கும். இயற்கையினுடைய இயற்கைக்கு முன் உங்களுடைய எல் அனைத்து கண்டுபிடிப்புமே புஸ்வானமாகிவிடும் என்பதற்கு தாய்லாந்து என்று சாட்சியாக நிற்கின்றது. ஆகவே வடக்கு கிழக்கிலே இருபத்தி ஆறு நவம்பர் தொடக்கம் இருபத்தி ஒன்பது முப்பது நவம்பர் தொடக்கம் ஏற்படுகின்ற கனமழை, கன புயலுக்கு நாங்கள் தயாராக இருப்போம். மீட்பு நடவடிக்கைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மக்களை பாதுகாப்பாக இடம்பெயர்வதற்காகவும் நிவாரணம் அளிப்பதற்காகவும் தயார் நிலையில் இருப்போம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.